தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர்னு உங்க எல்லாருக்கும் சொல்றேன். உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர் மோடிஜி தான். மோடிஜியை விட 2 மடங்கு டேஞ்சரஸ் அமித்ஷாஜி. அமித்ஷாஜியும் மோடிஜியை விட மோசமான டேஞ்சரஸோ டேஞ்சரஸ் ஐயா அண்ணாமலை. சன் டிவியில வந்து பகுத்தறிவு, ஆனா ராசி பலன் போடுவாங்க. இதெல்லாம் சொன்னா நொன்ன டே, உங்களை எல்லாம் தோல் உரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். Sunshine senior secondary Madipakkam, Sunshine Montessori Velachery, Sunshine Gopalapuram, Sunshine Chromepet. இந்த ஸ்கூல்ல வெறும் விளம்பரம் எப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருக்குறள் மட்டும்தான் சொல்லித்தராங்க. சாட்சி இங்க இருக்கு, மறந்துடாதீங்க. உலகத்திலேயே வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்துவாயிரு, இஸ்லாமியனாயிரு, கிறிஸ்துவனாயிரு, வீதிக்குள்ள வரும்போது இந்தியனாயிரு, உலகத்தை பார்க்கும்போது மனுஷனாயிருன்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் உண்டுன்னா அது பிஜேபி என்கின்ற ஒற்றை கட்சி மட்டும்தான். அன்னைக்கு ஒரு நீதியரசர் சொன்ன மாதிரி திராவிடத்துக்குன்னு தனி குரல் இருக்கும்ல, அந்த குரல்ல அந்த குரல்ல. அப்புறம் நான் சொன்னேன், மோடிஜியை பாருங்க, ஐநா சபைக்கு பேச போறாரு, எப்படி தெரியுமா ஆரம்பிக்கிறாரு? தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. கிணத்துல தோண்ட தோண்ட தண்ணி வர்ற மாதிரி படிக்க படிக்க அறிவு வரும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உலகத்துல திருக்குறள் சொல்ல வேண்டிய நீங்க திருக்குறள் சொல்லல, உலகமுள்ளா சுத்துற எங்க மோடிஜி திருக்குறள் இல்லாம மேடைய சொல்றதில்லை. எங்கே போகிறோம்னு நீங்க யோசிங்க. செங்கோல் கொடுத்தது பெரிய விஷயம் இல்ல, நீங்க கொண்டு போய் நல்லா வருது. அப்புறம் 50 வருஷம் எங்க வச்சிருந்தீங்கன்னே தெரியல. இதை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு நீங்க விமர்சனம் பண்ணீங்கல்ல. ஏண்டா தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த தேவாரத்தை திருவாசகத்தை பாராளுமன்ற கட்டிடத்தில் கொண்டு போய் ஒழிக்க செய்த பெருமை எங்கள் மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு. பாத்ரூம் போன கிழவி சும்மா இல்லாம 10 மாசம் நம்ம சுமந்து பெத்த நம்ம புள்ள கேட்டு இல்லைன்னா எப்படின்னு அவ பங்குக்கு லைட்டை போட்டு ஒரு மடிப்பு, ஒரு வெட்டு, ஒரு தையல் வச்சுட்டாங்க. 2:45க்கு எங்க அம்மா எந்திரிச்சு மானிய விலையில மோடிஜி கேஸ் கொடுக்குறாரு, அதை சரியா ஆஃப் பண்ணிருக்கோமா இல்லையான்னு பார்த்துட்டு கல்லானாலும் கணவன். ஆமா, அது நல்லா சொல்லுங்க, தமிழ்நாட்டில் புல்லானாலும் புருஷன். எத்தனை செந்தில் பாலாஜி வந்தாலும் உங்களை மாற்ற முடியாது. உலகத்திலேயே மனுஷனால துறக்க முடியாத துறவு தாய் துறவுன்னு. பெத்த தாயை செத்ததுக்கு சார் ஒரு கவர்மெண்ட் வண்டி தான் வீட்டு வாசல்ல நிக்க கூடாதுன்னு சொன்ன உலகத்திலேயே ஒரு பிரதம மந்திரி உண்டுன்னா ஏ கைத்தட்டு பத்தாதியா அதுக்கு? இந்த எவிடன்ஸ்.
அது பெருசு இல்லை. அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க, தேசிய கொடியெல்லாம் போடக்கூடாது. எங்க அம்மா வேற நான் வேற. அது சொன்னதும் பெருசு இல்லை. அந்த 4 பாதுகாப்பு அதிகாரியை தவிர தானே தோள் தூக்கினாரு. நம்ம ஊரா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? வெங்காய வெடி போட்டு தெருவையே காலி பண்ணியிருப்பாங்க. வெக்கமா இருக்குடா, வெக்கமா இருக்கு. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது பண்ணது பெருசு இல்லைங்க. 3 மணி நேரத்துல போய் அரசாங்க வேலையை பார்க்கறேன்னு வந்தே பாரத்தை கொடியசைச்சு ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி துவக்கி வைக்கிறான்னா இதை விட ஒரு தவ வாழ்க்கை, துறவு வாழ்க்கை எவனாலையும் வாழ முடியாதுடா. நம்ம என்ன திராவிட கூட்டமா நடத்துறோம்? டீசென்டான பிஜேபி கூட்டம்ல நடத்துறோம். சரியாயிரும் ஐயா. நம்ம மெதுவா போய் தான் பிக்கப் ஆகும். பொறுமையா இருங்க. 50 வருஷமா விட்டுட்டு இப்பதானே வந்திருக்கோம். இனிமே தான் பாருங்க, என் கல்யாணத்துல எங்கள் மாமனார் கூட இப்படி ஒருத்தரை ஏற்பாடு பண்ணல. வளைச்சி எடுக்கிறாப்புல எந்த பக்கமாவது நான் நல்லா இருக்க மாட்டேன்னு நினச்சி. ஆனால் என் வாழ்க்கையில் என் மூஞ்சியவே கும்பகோணத்தில் இவ்வளவு சுவரொட்டி என் கல்யாணத்துக்கு கூட எங்கள் மாமனார் இப்படி ஏற்பாடு பண்ணல. பாருங்க, 17 வகை சாப்பிட்டு குப்புறப்படுத்து கை தட்டுறீங்க. கஷ்டப்பட்ட செல்லி சாருக்கு எப்படி கைத்தட்டு கொடுக்கணும்? பத்தலைய. இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கலை, இப்பதானே வந்திருக்கோம் நாங்க. நம்ம தம்பி உதயநிதி இருக்கார்ல, தெரியுமில்ல உங்களுக்கு, மகா கட்டிக்காரரு. அவர் சட்டசபையில் பேசினாரு, எங்கள் தாத்தா கலைஞர் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர், அவரை விட தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர்னு. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர் மோடிஜி தான். மோடிஜியை விட 2 மடங்கு டேஞ்சரஸ் அமித்ஷாஜி. அமித்ஷாஜியும் மோடிஜியை விட மோசமான டேஞ்சரஸோ டேஞ்சரஸ் ஐயா அண்ணாமலை. இது புரிஞ்சிருந்தா கைத்தட்டு கலப்பிருப்பீங்க. ஆமா, இடையில எந்திரிச்சு போகணும்னு நினைச்சா ரெண்டு ரெண்டு பேரா போகணும், அஞ்சு அஞ்சு பேரா போய் எனக்கு இப்ப எப்படி எனக்கு ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இந்த காலைல கும்பகோணத்தில் ராயாஸில் போய் காப்பி குடிச்சுக்கிட்டு இருந்தேன். 72 வயசு ஒரு அம்மா செல்ஃபி எடுத்துக்கிச்சு என்கிட்ட. நான் பதறிட்டேன். நமக்கு எந்த லட்சணமும் கிடையாது. என்னைய உனக்கு தெரியுமாமான்னு கேட்டேன். ஜீ தமிழில் டெய்லி உங்கள் ஜோசியம் கேட்டு தான் வெளியில் கிளம்புவேன், நீங்கள் தானே அரிகேசநல்லூர் வெங்கட்ராமன்னுச்சு. பதறிட்டேன் செல்லி சார். நடந்த உண்மை. சாப்பிட்ட காசு கொடுக்காம ஓடி வந்துட்டேன். ஏன்னா நான் திராவிடம் சன் டிவியில் வந்து பகுத்தறிவு, ஆனால் ராசி பலன் போடுவாங்க.
இதெல்லாம் சொன்னா நொன்ன. டே, உங்களை எல்லாம் தோல் உரிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். போதும், 60 வருஷம் நீங்க ஏமாத்தினது போதும், இனிமே ஏமாத்த விட மாட்டோம். உண்மையிலுமே அந்த அம்மா இன்னு இன்னு இட்டு இப்பு இரு இச்சு எல்லாத்தையும் நல்லா சொல்லுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம எப்படி கேட்டோம், ரேடியோ மிர்ச்சி சம ஆட்டு மச்சு துப்பு எச்சிங்கிறான். வாயில தர்பையை போட்டு பொசுக்க. 60 வருஷமா திராவிடம் பேசுறான், பகுத்தறிவு பேசுறான், திருக்குறள் பேசுறான், ஒரு திருக்குறள் கூட சொல்ல மாட்டேங்கிறான். அடுத்து நம்மாளு கும்பகோணம் சார், கூட்டத்தை பற்றி நினைக்காதீங்க, லைவ் வேற போயிட்டுருக்கு. ஆனால் என்னைய பற்றி அவருக்கு தெரியாது. நான் டிவி ரேடியோவில் பேசுகிற ஆள், அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க. நான் ஆள் இல்லாமையே 6 மணி நேரம் பேசுகிறவன். இப்போ இங்கே 850 பேர் உட்காந்துருக்கீங்க. தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் சிரிச்சே பிஜேபி மேடையில் தான் ஏன் பார்க்குறேன். திராவிடர்களுக்கு தலைவர் 10 தலை ராவணன், முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை பெற்றவன். வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோல் நாரத முனிவர் கற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலி 10 சங்கரன் கொடுத்த வாள் இந்திரனுக்கு இந்திர. 10 தலை ராவணனை, 10 தலை ராவணனை மோடி போல ஒத்த தலை ராமன் வீழ்த்தினார். அந்த ஒழுக்கமான ராமனுக்கு, அந்த பிறன்மனை நோக்கா ராமனுக்கு, தர்மத்தின்படி நடந்த ராமனுக்கு 161 அடியில் விண்ணை முட்டக்கூடிய கோபுரத்தை கட்டி வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று சொல்லக்கூடிய மோடியின் கையால் குடமுழுக்கு நடந்தே தீரும்.